அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே அப்படின்னு இலக்கியத்திலிருந்து ஒரு நன்னூலை மேற்கோள் காட்டி ராமதாஸ் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அந்த ட்வீட் எடுத்து எல்லாரும் ராமதாஸ் அவர்கள் கூட்டணி மாற போறாரா, பாஜக விட்டு வெளியேற போறாரா, திமுகவில் சேர போறாரா, அதிமுகவில் சேர போறாரா, கூட்டணிக்காக தான் மறைமுகமா இந்த மாதிரி போடுறாரு அப்படின்னு அது ஒரு விவாதமா போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ரெண்டு நாளா நடந்துக்கிற சம்பவத்துல இருந்து தெளிவா தெரியுது, அட பாவிங்களா, கூட்டணி எல்லாம் மாறுறதுன்னா நான் வெளிப்படையா கட்டுப்படி ஆகாது, இதெல்லாம் கல்லா கட்டாது, பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கூட்டணியை மாறி இருப்பேன், இது கூட்டணிக்காக போடலடா உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்திருப்பாரு. அதுக்கான செய்தியா தான் ரெண்டு நாளா நடந்துகிட்டு இருக்கு. அவங்க பேரனை உள்ள கொண்டு வர விஷயமா தான் இது இருந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்மளால உணர முடியுது. இதோட இந்த ரெண்டு நாளா நடந்திருக்கிற விஷயத்தை வச்சு பலர் பலவிதமா செய்திகளை சொல்றாங்க. ஒண்ணு, இது இது வந்து ராமதாசும் அன்புமணி ராமதாசும் ஒரு டிராமா பண்றாங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்கு, தெரிஞ்சேதான் இவங்க இந்த மாதிரி பேசிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது. இன்னொரு தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, இது ராமதாஸ் அவர்களோட உத்தி, எது அவங்க பேரனை முகுந்தனை உள்ள கொண்டு வர்றது ராமதாஸ் அவர்களோட உத்தி, கடு கட்சியை அடுத்த கண்டத்துக்கு கொண்டு போனோம், இளைஞர்களை கட்சி பக்கம் ஈர்க்கணும், அதனால இது ராமதாஸ் அவர்களோட உத்தி அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இதிலெல்லாம் இருந்து இதெல்லாம் தரவுகளோட நாம உங்களோட விவாதித்து ராமதாஸ் அவர்கள் பக்கம் பாமக இளைஞர்கள் நிக்கணுமா, இல்ல அன்புமணி பக்கம் பாமக இளைஞர்கள் நிக்கணுமா, யாரை தேர்ந்தெடுக்கிறது சரியா இருக்கும் அப்படின்றத தரவுகளோட விவரமா பேசலாம், முழுமையா பார்க்கலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். இப்போ பழையன கழிதலும் புதியன புகுதலும் கால வலுவல கால வகையினானே அப்படின்னு அவர் போட்டது வந்து இன்னைக்கு புரிஞ்சிருக்கும். என்ன என்னத்தை பழையது அப்படின்னு நினைச்சாருன்னா, அவர் கூட்டணி பத்தி எல்லாம் பேசல, தன் மகனை, மகள் வந்து ராமதாஸ் அவர்களுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைகள், யாருன்னா ஒன்னு அன்புமணி ராமதாஸ், ஒன்னு காந்திமதி அப்படிங்கிற அவங்க மகள். மகள் தான் பெரியவங்கன்னு நினைக்கிறேன், மூத்தவங்க. மகள் வழி பேரன், அவ மகளோட மகன் அவர் தான் முகுந்தன், அதாவது ராமதாஸ் அவர்களோட பேரன். அவரை கட்சிக்குள்ள கொண்டு வரத்தான் இந்த ட்வீட் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்க முடியும். நாம கூட நேத்து அவங்க கடுமையா வார்த்தை போர் நடத்திட்டு இருக்கோன்னே, என்னடா இது கட்சியில அப்படி யாரு உண்மையா உழைச்சிட்டாங்க, யாரோ ஒருத்தருக்காக தன் மகனையே கோச்சுக்கிறாரு, கட்சியை விட்டு வெளியே போக சொல்றாரு ராமதாஸ் அவர்கள். அதே போல அனுபவம் வாய்ந்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கட்சி நடைமுறையை காப்பாத்த தன் தந்தையே எதிர்க்கிறாரு அன்புமணி ராமதாஸ். என்ன இது பெரிய ஜனநாயக போக்கா இருக்கு, இப்போ இப்படியெல்லாம் இந்த கட்சியில நடக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நான்லாம் கூட ஒரு செகண்ட் ஏமாந்துட்டேன் முதல் செய்திகள் வரும்போது. அப்புறம் தான் புரியுது, தன் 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 மக மகள் வழி பேரனை பேரனை கட்சிக்குள்ள புகுத்துட்டு வரதான் அந்த ட்வீட்ல இருந்து இன்னைக்கு தன் மகனோட கடுமையா மேடையில முரண்படுற வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் கடுமையா சண்டையிட்டுக்கிட்டு இருக்காரு. குடும்பத்திலிருந்தே இன்னொருத்தரை இன்னொரு தரப்ப மகள் வழியிலிருந்து தன்னை தன் மச்சானை கொண்டு வந்து, மச்சான் தான் சொல்லிப்பாங்கல்ல, மச்சானை கொண்டு வந்து பொறுப்புல வைக்கும் போது யார் எடுக்கிற முடிவு பெருசு, கட்சி நிர்வாகிகள் யார் பின்னாடி நிப்பாங்க, ரெண்டு பேருக்கும் சரிசமமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க, யார் முடிவு முன்ன பின்ன அப்படிங்கிறதுல எல்லாம் குழப்பம் வரும். கட்சி ஒட்டு மொத்தமா தன் ஒற்றை குடையினில் கீழே இருக்கிறத, தன் கட்டுப்பாட்டுல இருக்கிறது கெட்டு போயிடும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடுமையா தன்னோட அக்கா மகன் கட்சிக்குள்ள வர்றதை எதிர்க்கிறார். ராமதாஸ் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற அந்த கட்சியை தான் சம்பாதித்த சொத்தா கருதுறார். நீங்க இதை முக்கியமா கவனிக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு உழைக்கும் மக்களுக்கான கட்சி, உரிமையை பேசுற கட்சி, எந்நேரம் உழைக்கும் மக்களுக்கான, பாட்டாளிகளுக்கான, வன்னியர்களுக்கான உரிமையை பேசுற கட்சி நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா பாமக அதனோட நிறுவனரும் தலைவரும் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, அதை தன்னோட குடும்ப சொத்தா நினைக்கிறாங்க. அப்படி குடும்ப சொத்தா கருதுனதுனாலதான் தான் தன் தன்னோட தான் சம்பாதித்த அந்த சொத்துல மகனுக்கு பங்களிச்ச மாதிரியே மகளுக்கும் பங்களிக்கணும் அப்படின்னு ராமதாஸ் விரும்புறார். அந்த அந்த பேச்சுகள் எல்லாத்துலயும் கவனிச்சீங்கன்னா முகுந்தன் அன்புமணிக்கு உதவியா இருப்பார். அன்புமணி கோவப்பட்டு வெளியேறும் போது கூட நான் பனையூர்ல அலுவலகம் திறந்திருக்கேன், எல்லா நிர்வாகிகளும் அங்க வந்து பாருங்க அப்படின்னு சொன்னப்ப கூட ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தனியா அலுவலகம் திறந்துக்க, நடத்திக்க, அங்கேயும் உனக்கு முகுந்தன் வந்து உதவியா இருப்பாரு அப்படின்னு தான் அங்க சொல்லி முடிக்கிறார். மொத்தத்துல யாவது தன் சொத்துல தன் மகளுக்கு அதுல பங்கு இருந்துடணும், அந் தன் மகளும் அதை வச்சு பொழைச்சிக்கணும் வாழ்ந்துக்கணும், தன் மகளோட பரம்பரையும் அதை வச்சு பொழைச்சிக்கணும் வாழ்ந்துக்கணும், மகன் மட்டுக்குமே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தந்தை மனப்பான்மையிலிருந்து ரெண்டு பேருக்கும் சரிசமமா சொத்து இருக்கட்டும், சரி மகள் தானே கொஞ்சம் குறைவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா பங்கு இருக்கட்டும் அப்படின்னு தான் ராமதாஸ் அவர்களோட உணர்வு. இதுல வேற எந்த உள்நோக்கமோ வேற எதுவுமே கிடையாது. சரி, இது குறித்து திடீர்னு மேடையில தான் அறிவிக்கிறாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. நிச்சயமா இதுக்கு முன்னாடியே டிஸ்கஷன் நடக்குது, அதுக்கு முன்னாடியே ராம அன்புமணி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. எல்லாமும் நிகழ்ந்து கூட ஏன் ராமதாஸ் அவர்கள் மேடையில வந்து அறிவிக்கிறார் அப்படின்னா, பொதுவெளியில நிர்வாகிகள் கூட்டத்துல அறிவிச்சிட்டோம் அப்படின்னா அதை அன்புமணியால மறுக்க முடியாது, அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏற்கனவே குடும்பத்துக்குள்ள பிரச்சனை நடந்தாலும் இங்க அறிவிச்சிட்டோம்னா அது அறிவித்தது அறிவித்தபடியாக மாறிடும் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் நம்புறார். உடனடியா ரியாக்ஷன், அது மேடையா இருக்கட்டும், பொதுக்குழுவா இருக்கட்டும், மீடியா ரெக்கார்ட் பண்ணட்டும், வீடியோ எடுக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு அன்புமணி அவர்கள் அங்கேயே எதிர்ப்பு பதிவு பண்றாரு. என்ன எதிர்ப்பு பதிவு பண்றாருங்கிறத தான் நாம முக்கியமா கவனிக்கணும். குடும்பத்திலிருந்து இன்னொருத்தர் கூட போடுறதை நான் ஏத்துக்கல, அவர் கட்சியில சேர்ந்து மூணு நாலு மாசம் தான் ஆகுது, அனுபவம் இல்லை, அதனால குடும்ப அரசியல்னு நம்ம கட்சிக்கு முத்திரை வந்துரும், அதனால அவரை போடக்கூடாது, அனுபவம் வாய்ந்த வேற யாரையாவது போடுங்க அப்படின்னு அங்கேயே மைக்ல எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இதை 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 கேட்டதுன்னே அடடா அடடடடா அடடடடடா அப்படின்னு நமக்கு எல்லாம் தோணும். என்ன மனுஷன், என்ன மனுஷன், தன் மச்சான அக்கா மகன் உள்ள வர்றதை கூட எதிர்க்கிற துணிச்சலு, அந்த மனசு வேணும்யா, மனசு, அந்த தூய இருதயம் அன்புமணி ராமதாஸுக்கு தான் இருக்கு அப்படின்னு அன்புமணியோட ரசிகர்களுக்கு இந்நேரம் தோணி இருக்கும் இல்லையா? ஆனா அது இல்ல, அதுல வேற ஒரு விஷயம் இருக்கு. அன்புமணி ராமதாஸ் வந்து ராமதாஸ் அவர்களோட ஈகோவை சீண்டிட்டார். நான் கட்சியை உருவாக்கினவன், உன்னையே கட்சிக்குள்ள நான் தான் கொண்டு வந்தேன், உன்னை தலைவரா நான் தான் ஆக்கினேன், கட்சியை எல்லாத்தையும் கட்டமைச்சு நான் தான் கொடுத்துருக்கேன், நான் ஒண்ணு சொன்னா அதை நீ கேட்க மாட்டியா, அதுவும் பொதுவெளியிலே நிர்வாகிகள் மத்தியிலே மரியாதை குறைச்சலா எங்கிட்டே நீ நடந்துப்பியா அப்படின்ற அந்த ஈகோ கிளாஷ் ஆனதுனால ராமதாஸ் அவர்கள் அன்புமணி எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு எதிர்வினையா, யாரா இருந்தா என்ன, என் கட்சி இது, நான் உருவாக்கின கட்சி இது, நீங்க என்னோட முடிவை பிடிக்கல அப்படின்னா யாரா இருந்தாலும் வெளியே போயிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். இந்த இந்த வாக்குவாதம் மோதல் போக்கு கடுமையா இன்னும் தொடர்ந்துகிட்டே போயிடும் அப்படிங்கிறதுனால ஜி கே மணி அங்க முக்கியமான செயலை செய்யறாரு. என்ன செய்யறாரு அப்படின்னா, ஜி கே மணியோ அந்த கட்சி மீதும் ராமதாஸ் அவர்கள் மீதும் எவ்வளவு விசுவாசம் வச்சிருக்காருங்கிறத அந்த ஒரு செயலே பார்க்கலாம். டபக்குன்னு அன்புமணி முன்னாடி இருக்கிற மைக்கை டக்குன்னு தூக்கி அவர் வச்சுக்கிறார். ஏன் அப்படின்னா மறுபடியும் கோவப்பட்டு பொது வெளியில அவங்க வீட்டுக்குள்ள பேசிக்கிற மாதிரி பொது வெளியில வேற ஏதாவது தரக்குறைவா மரியாதை குறைவா அவமானப்படுத்துற மாதிரி இழிவுபடுத்துற மாதிரி ராமதாஸ் அவர்களை அன்புமணி பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுனால மைக்கை தூக்கி அவர் வச்சிருக்கார். இந்த மைக்கை தூக்குற சீனை நீங்க பார்த்த உடனே உங்களுக்கு இன்னொன்னு ஞாபகம் வந்திருக்கணும். எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்தப்ப சசிகலா முன்னாடி டேபிள்ல இருந்த மைக்கை செங்கோட்டையன் வந்து எடுத்து வச்சுப்பார். எதுக்குடா இவர் மைக் எடுத்து வைக்கிறாங்க மைக் எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிற சிந்தனை எல்லாருக்குள்ளயும் இருக்கும்ல. எதுக்கு எடுத்து வச்சிருப்பாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னா காரணங்கள் ஒண்ணுதான். விடுதலை போராட்டத்துல வர மாதிரி காலங்கள் மாறலாம், கேள்வியும் பதிலும் ஒன்னாத்தான் இருக்கு, காரணங்கள் ஒன்னாத்தான் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி அங்க கட்சி மாறலாம், காலம் மாறலாம், செயல்பாடுகளும் அதுக்கு வினையும் எதிர்வினையும் ஒன்னாத்தான் இருக்கு. அங்க சசிகலா மைக் எடுக்க கூடாதுன்னு செங்கோட்டையன் எடுத்து வச்சதுக்கு காரணமும் இதுதான். அங்க அவருக்கு ரியாக்ட் பண்றதுலயே அவங்க மூளை இருக்கணும், வேற ஏதாவது பேசி ஏதாவது மைண்ட் டைவர்ட் ஆக ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அங்க அவர் மைக் எடுத்து வைக்கிறாரு. அதே போலதான் இங்க கோவப்பட்டு ராமதாஸ் அவர்களை அன்புமணி எதுவும் திட்டிடக்கூடாது, வார்த்தை விட்டுறக்கூடாது, ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு எல்லாம் அப்படிங்கிறதுனால மைக்கை தூக்கி மறுபடியும் ஏற்கனவே அன்புமணி மைக்கை தூக்கி வீசுறாரு. அது கோவத்தின் உச்சத்துல போய் அதான் நீ என்ன வெளியே போறதுன்னா போ அப்படின்ட்டார்ல, இன்னும் கோவத்தின் உச்சத்துல போய் வேற ஏதாவது பண்ணிடக்கூடாதுன்னு ஜி கே மணி விசுவாசம் உள்ள நன்றி உள்ள ஜி கே மணி என்ன பண்ணாரு, மைக்கை தூக்கி எடுத்து வச்சுக்கிட்டார். இப்ப அன்புமணி பேசுனதுக்கு வருவோம். அப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்சிக்கு ஒற்றை தலைமையா இருக்கிற நாம அந்த அந்த விஷயம் இலகுத்தன்மையா போய் டைலூட் ஆகி கட்சிக்கு ரெண்டு தலைமையா மாறிடக்கூடாது.
நமக்கு போட்டியா முகுந்தன் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதான். ஏன்னா அன்புமணிக்கு வயசாயிடுச்சு, களத்துல வேலை செய்யறது இல்ல, பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி முகுந்தன் செயல்பட்டுட்டா அது ரெண்டு தலைமையா மாறிடக்கூடாது. அதுவும் முகுந்தன் வந்து வேற ஒரு நபரா, வெளியில இருக்கிற நபரா இருந்தா நம்மள மீறி யாரும் பேச மாட்டாங்க. ஆனா முகுந்தன் குடும்பத்திலே இருக்கிறதுனால அது ஒரு தனியான லாபி போகும் அப்படிங்கிற பயம் அன்புமணி ராமதாஸ்க்கு இருக்கு. அதே போல குடும்பத்திலிருந்து தான் ஒருத்தரை கொண்டு வரணும்னு சொல்ற அவரோட அந்த அவர் வைக்கிற அந்த விமர்சனங்கிறது பச்சை அயோக்கியத்தனமான விமர்சனம். ஏன்னா அதே போல அனுபவம் இல்லைன்னு சொல்றதும் பச்சை அயோக்கியத்தனமான விமர்சனம். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் ரெண்டாயிரத்தி நாலுல ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக்கப்பட்டப்ப கட்சியோட அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது அன்புமணி ராமதாஸ். கட்சியில எந்த சின்ன நிர்வாக பொறுப்புகள்லயும் கிடையாது அன்புமணி ராமதாஸ். அப்படியே அவருக்கு இருந்த அன்னைக்கு ஒரே ஒரு தகுதி என்ன அப்படின்னா ராமதாஸ் அவர்களோட மகன், அது மட்டும்தான் அவருக்கு இருந்த அன்னைக்கு தகுதி. அந்த ஒற்றை தகுதியை வச்சுதான் அவர் ஒன்றிய நிதி சுகாதாரத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் கட்சியில மாநில இளைஞர் அணி தலைவராகவே பொறுப்பேற்கிறாரு. அதுக்கப்புறம் தான் கட்சியில பயணிக்க ஆரம்பிக்கிறார். அது வரைக்கும் அவரு இன்னும் சொல்ல போனா நமக்கு பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், பொதுவெளியிலேயே ஊடகத்திலே கூட யாரோ ஒரு பத்திரிகையாளரோ யாரோ ஒருத்தர் பேசி கேள்விப்பட்டிருக்கோம். அவர் ஆரம்பத்திலிருந்தே படிக்கிற காலகட்டத்திலிருந்தே அவங்க தந்தையை பெருசா மதிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னுமா இந்த ஆள் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவர் ஏதாவது உளறிட்டு இருப்பாரு, இதெல்லாம் கேட்டு வந்து நின்னுகிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் அவங்க வீட்டுக்கு போகும்போது நிர்வாகிகள் கிட்ட பேசுறதா பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பொதுவெளியிலேயே கூட யாரோ ஒருத்தர் பேசியிருக்காரு, நான் நினைவுக்கு வரும்போது அதை நான் பகிர்றேன். அப்படி பேசியிருக்காரு. ஆரம்பம் காலம் முதலே அன்புமணி ராமதாஸ்க்கு ராமதாஸ் அவர்களோட அரசியல் மீது பெருசா ஈடுபாடு கிடையாது, ஒரு வெறுப்பு தான், அவர் மேல பெரிய மரியாதை இருந்திருக்கு கிடையாது. எப் அவருக்கும் அரசியல் மேல ஒரு பெரிய ஈர்ப்பு, கொள்கை, மக்களுக்காக இருக்கணும், அந்த மாதிரி மக்களுக்கான அரசியல் பண்ணணும், ஜாதியற்ற அரசியல் பண்ணணும், ஜாதியை ஒழிக்கணும், சமூக நீதி பேசணும்லாம் அன்புமணி ராமதாஸ்க்கு ஆரம்பத்துல இருந்து ஒன்றும் கிடையாது. அவருக்கு எப்போ இந்த ஈர்ப்பெல்லாம் உண்டாகி கொஞ்சம் கொஞ்சமா அவர் கட்சியை முழுமையா அரசியல்ல ஈடுபட ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, அவர் ஒன்றிய அரசு அமைச்சர் ஆன பிறகு அந்த பதவி, சுகம், அரசியல், கையெழுத்து, அந்த கையெழுத்து இன்னைக்கும் ஒரே நாள் ஒரே கையெழுத்துன்னு பேசுவார் இல்லையா, அந்த கையெழுத்து போடுறது, அவர் பின்னாடி பாடிகார்டு இருக்கிறது, அவருக்கு சைரன் போட்ட கார் கொடுக்கறது அப்படிங்கிறது மேலெல்லாம் ஒரு மிகப்பெரிய கிரேஸ் ஏற்பட்டு மோகத்துல அதிலிருந்து தான் அவர் தீவிரமா அரசியலுக்கு உள்ள நுழைகிறாரு. அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியோட முகமா ராமதாஸ் அவர்கள் தான் இருக்காரு. எப்பவுமே ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர் அப்படிங்கிற அந்த தலைமைங்கிற முகம் வேணும், அவங்கள வச்சு மட்டும்தான் அந்த கட்சியை ரன் பண்ண முடியும், புதுசா இளைஞர்களை இழுக்க முடியும், கொள்கையை பேச முடியும். அதுக்காக மட்டுமே ராமதாஸ் அவர்களை ஆஹ் எங்க ஐயா எங்க ஐயா இதை பண்ணார், எங்க ஐயா அதை பண்ணார், எங்க ஐயா இப்படி பண்ணார், இத்தனை சாத பண்ண சாதனை பண்ணார் அப்படின்னு பொதுவெளியில அவரை பேசி இவர் இமேஜை கூட்டிக்க தொடர்ந்து முயற்சி பண்ணாரு. அதுல ஓரளவுக்கு வெற்றியும் கண்டு அவரை பேசி பேசி இவர் இமேஜை ஏத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இவ்வளோ சாதனை செஞ்சுதா இவரை மட்டுமே ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சாரு. தான் மட்டும்தான் இதுக்கு ஒற்றை தலைமை அப்படின்னு நான் சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தப்ப இதை பண்ண அதை பண்ண இதை பண்ண அதை பண்ணன்னு ஸ்டிக்கர் ஒட்டி லேபிள் ஒட்டி தொடர்ந்து பேசி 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 தன்னை ஒரு தலைமையா வளர்த்தெடுத்துக்க முயற்சி பண்ணாரு. அதுல கொஞ்சம் நஞ்சம் வெற்றியும் கண்டாரு. ஏன்னா வேற வழி இல்லை, ராமதாஸ் அவர்களுக்கு வயசாயிடுச்சு. ராமதாஸுக்கு அடுத்த கட்டமா அந்த கட்சியில சேர்ந்து உருவாக்கினவங்க எல்லாம் வெளியேற்றப்பட்டார்கள். அதையும் தாண்டி வன்னியர்களுக்கு ஒரு ஒரு ஈர்ப்பா, இளைஞர்களுக்கு ஈர்ப்பா இருந்த காடுவெட்டி குருவும் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார். வேற ஆப்ஷனே கிடையாது இளைஞர்களுக்கு, கட்சியில இருக்கிற நபர்களுக்கு. அன்புமணி ராமதாஸ் தான் அடுத்த தலைமையா ஏத்துக்கிட்டே ஆகணும். இவர் வளர்ந்தார், வளர்த்தெடுத்துக்கிட்டார், அடையாளப்படுத்திக்கிட்டாருங்கிறத தாண்டி இவர் தான் வேற வழி இல்லை அப்படிங்கிறத அவங்க அந்த அந்த சூழலுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்படித்தான் அவரு அவருக்கு ராமதாஸ் அவர்கள் மேல உள்ள மரியாதை இவ்வளோ தான். பொது வெளியில அதுக்காக தான் அவரை உயர்த்தி பேசுவாரு. தனிப்பட்ட ரீதியில ஒரு சாதாரண குடும்பத்தில் உள்ள அப்பா மகன் வயசான பிறகு என்ன ரேஞ்சில் ஒரு விவசாய குடும்பத்துல உள்ள அப்பா மகன் எந்த அளவுக்கு பரஸ்பர புரிதலோட பேசிப்பாங்களோ, எந்த அளவுக்கு சண்டையிட்டுப்பாங்களோ, அந்த அளவுக்கு ஒரு சராசரியான தகப்பன் மகன் தான் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும். அதை தாண்டி இவங்க ஆ கட்சியோட தலைவர், கட்சியோட நிறுவனர் எப்பவுமே அந்த ரீதியிலே பேசிப்பாங்க, எப்பவுமே கொள்கையை விவாதம் பண்ணிப்பாங்க, பொருளாதாரத்தை பேசுவாங்க, ஜாதி ஒழிப்பு எப்படி பண்ணலாம்னு பேசுவாங்க, புத்தகத்தை குறித்து விவாதிப்பாங்க. அப்படின்லாம் நீங்க வேற ஏதாவது அரசியலை மனசுல வச்சுக்கிட்டு ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் அணுகுனீங்க அப்படின்னா அது முற்றிலும் தவறு. இவங்க ரொம்ப சாதாரண சராசரியான நபர்கள் தான். இப்போ இந்த விஷயத்துக்கு வரும். அந்த மாதிரி அன்புமணி ராமதாஸ் பேசின வாரிசு அரசியல், குடும்பத்திலிருந்து ஒருத்தங்களை கொண்டு வர்றதுங்கிறது ஸோ ரொம்ப ரொம்ப அப்பட்டமா அவர் பொய் புழுகிறாரு. அப்படி பார்த்தா சௌமியா அன்புமணி அவர் உள்ள கொண்டு வந்தப்பதான் இதை பேசியிருக்கணும், அப்பதான் இவரை எதிர்த்து பேசியிருக்கணும். ஏன் எம்பி கேண்டிடேட்டா சௌமியா அன்புமணியை போட்டீங்க? அவங்க வாரிசு அரசியல்ல கணக்கு வராதா? அவங்க யார்? அவங்க ஏன் உங்க மகளை அதுக்கடுத்து அடையாளப்படுத்துறீங்க? நீங்க திமுக, நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட சேர்ந்த இளைஞர்கள் யோசிக்கணும், சிந்திக்கணும். இன்னைக்கு திமுக எடுத்து பார்த்துட்டு இங்க பாருப்பா கலைஞர், இங்க பாருப்பா ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி, அதுக்கப்புறம் உதயநிதியோட மகன் இன்பநிதி வரப்போறார். வராரு வரல, அது அந்த இன்பநிதிங்கிற அந்த தனிநபர் எடுக்க வேண்டிய எதிர்கால முடிவு. அரசியல் வேணும்னு முடிவு பண்ணலாம், வேண்டான்னு முடிவு பண்ணலாம், அது அவங்களோட தனிப்பட்ட விவகாரம். ஆனா வராதவங்களை கூட இன்னைக்கே ஒரு மக்கள் மத்தியில வெறுப்பு பிரச்சாரத்தை கையாளுற இவங்க பார் தலைமுறை தலைமுறையா தலைமை ஏற்கிறாங்க அப்படின்னு. அந்த கட்சியிலேயாவது ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கு, தலைமையில் அவங்க இருக்கலாம். மற்ற எல்லா நிர்வாகிகளையும் வெவ்வேறு தளத்திலிருந்து க- தேர்ந்தெடுக்கிறாங்க. குடும்பத்தை தாண்டி ஒரு முடிவு எடுக்கப்படுது அப்படின்னா எல்லா நிர்வாகிகளும் கலந்து ஆலோசிக்கப்படுது, பல எல்லா நிர்வாகிகளுக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தரப்படுது. தன்னிச்சையான முடிவு, தலைமை எடுக்கிற முடிவு. ஏன் கட்சி நான் எடுக்கிறதா முடிவு, இஷ்டம் இருந்தா பார், இல்லைன்னா வெளியே போ அப்படின்லாம் அங்க யாரும் பேச மாட்டாங்க, பேசுறது கிடையாது. ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அவங்களுக்கு தகுந்த முக்கியத்துவம் அங்க அளிக்கப்படுது. குடும்பமா நிர்வாகிகளை பாக்குறாங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு தருது தலைமை. ஆனா ரெண்டே பேர் தகப்பன் மகன் இருக்கிற கட்சியில எவ்வளவு முரண்பாடுகள் பாருங்க. இப்படி நாம உதயநிதியும் இன்பநிதியும் வாரிசு அரசியலா பாக்குற நாம என்னைக்குமே அன்புமணியை வாரிசு அரசியலா பாக்குறது இல்ல, சௌமியா அன்புமணியை வாரிசு அரசியலா பாக்குறது இல்ல, சங்க சங்கமித்ரா சௌமியா அன்புமணியை வாரிசு அரசியலா பாக்குறது இல்ல. நிச்சயம் நிச்சயம் நாளைக்கு இன்னைக்கு எப்படி ராமதாஸ் அவர்கள் அவரோட ஒரு பேரனான முகுந்தனை மாநில இளைஞரணி தலைவரா அறிவிச்சாரோ அதே போல அன்புமணியோட பேரனை நாளைக்கு அவரு ஏதோ ஒரு முக்கியமான பொறுப்புல கட்சியில அறிவிப்பார். இப்ப இதெல்லாம் வாரிசு அரசியல்லே வராதா? இதெல்லாம் நம்ம யோசிக்கவே மாட்டோமா, சிந்திக்கவே மாட்டோமா? வாரிசு அரசியல் ஒரு முரண்பாடுகான கருத்து அப்படின்னா அதை எதிர்க்கிறீங்க அப்படின்னா அதை நீங்க இருக்கிற முதன் முத நீங்க இருக்கிற கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியில தான் முதல்ல எதிர்க்கணும். அங்க எதிர்த்துட்டு தான் நீங்க மத்த கட்சிக்கிட்ட அந்த விமர்சனத்துக்கே போகணும். உண்மையிலே இந்த வாரிசு அரசியல் குறித்த விமர்சனம் ஒரு கட்சி இந்தியாவுல வைக்க முடியும் அப்படின்னா, குறிப்பா தமிழ்நாட்டுல வைக்க முடியும் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கட்சியா அது இருக்கு அப்படின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும்தான் அந்த யோகியதை இருக்கு. வேற எந்த கட்சிக்கும் வாரிசு அரசியல் கட்சி குறித்து பேசக்கூடிய எந்த தகுதியும் யோகியதையுமே கிடையாது. ஆனா அவங்களே வாரிசு அரசியலை ஒரு பிரதானமான பிரச்சனையா முன்வைக்கிறது கிடையாது. ஏன்னா அது தேவையே இல்லை, அரசியலுக்கு யார் வேணா வரலாம், அவங்களோட செயல்பாடு தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு அவங்களே அதை கடந்து போறாங்க. வாரிசு அரசியல் குறித்து விமர்சனம் வைக்கக்கூடிய தகுதி உள்ள ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுவே அந்த விமர்சனத்தை வைக்காம தவிர்த்துட்டு போறாங்க. ஆனா வாரிசுகள்லயே நிரம்பின கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோட வாரிசு அரசியலை பேசுறது அப்படிங்கிறது அவ்வளவு ஆஹ் என்னது நகைப்புக்குரிய விஷயமா இருக்கு. ஆஹ் இவங்க பேசுறது ஒரு அரசியலுக்காக இருந்தாலும் இளைஞர்கள் அவ்வளவு முட்டாள்தனமா நம்ம பின்னாடி நிக்கிறோமே, இவரே வாரிசு அரசியலா இருந்துகிட்டு இன்னொருத்தரை விமர்சனம் பண்றாருன்னு சுய விமர்சனம் பண்ண தயாரா இல்லாம முட்டாள்களா மூடர்களா தற்கூரிகளா பின்னாடி சுத்திட்டு இருக்குமே அப்படிங்கிறத நம்ம என்னைக்கு தான் உணர போறோம். இப்படி வாரிசு அரசியல் குறித்து பேச வேண்டிய எந்த தகுதியும் அன்புமணி ராமதாஸ்க்கு இல்ல. ஏன்னா நாளைக்கு அவரே அவ பேரப்புள்ளைய கட்சியில முக்கிய பொறுப்புக்கு அறிவிக்கத்தான் போறார். அதனால அது வந்து சப்பக்கட்டு சும்மா அந்த எதிர்ப்புக்கு காரணம் நிர்வாகிகள் கிட்ட தன்னை சிறந்த நபரா காட்டிக்கணும், ஆ இவர் ஜனநாயக தன்மையா இருக்காரு, தான் பின்னாடி எல்லாரும் வந்து நிப்பாங்க நாளைக்கு அப்படிங்கிறத வெளிப்படையா காட்டிக்கிறதுக்காக தான் மைக்கிலே அதை சொல்றாரு. குடும்பத்திலிருந்தே போடுங்க வாரிசு அரசியல்னு சொல்றாங்க அப்படின்லாம் வெளிப்படையா அவர் பேசுறதுக்கு காரணம் ராமதாஸ் அவர்களை தாண்டி தான் நம்பகத்தன்மை உடையவன், ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடியவன், உங்களுக்கெல்லாம் நான் பிற்காலத்தில் அங்கீகாரம் கொடுப்பேன், அதை நம்பியே நீங்க பரம்பரை பரம்பரையா எங்களுக்கு உழைச்சி கொட்டுங்க, நாங்க சொல்றதை கேளுங்க. அந்த அளவுக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட கட்டமைப்பு, நிர்வாகம், தலைமை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இறுதியா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நம்ம இன்ட்ரோல சொன்ன மாதிரி இளைஞர்கள், பாமக இளைஞர்கள் யார் பக்கம் நிக்கலாம், அன்புமணி ராமதாசா ராமதாசா யார் பக்கம் நிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி இந்த விஷயத்தை முடிச்சிருவோம். இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்ல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு முடிவுக்கு நீங்க வந்திருக்கலாம் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு கூட சொல்றேன் பாருங்களேன். இப்போ கட்சி என்னது, நான் உருவாக்கின கட்சி, நான் சொல்றதான் கேட்கணும், இல்லைன்னா வெளியே போ அப்படிங்கிறது. இதை சீமான் கூட நிறைய தடவை சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ராமதாஸ் அவர்கள் எண்பத்தாறு வயசுல உட்கார்ந்து இதை சொல்றாரு பாத்தீங்களா. ஒரு கட்சி உண்மையிலே ஒரு தனிநபரால உருவாக்க முடியுமா? நீங்க நல்லா யோசிச்சுங்க. ஒரு கட்சி ஒரு மிகப்பெரிய இயக்கம், ஒரு மக்களுக்கான இயக்கம், இப்படியேப்பட்ட கட்சியை முப்பத்தஞ்சு வருஷம் ரன் ஆகிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சியை ஒரு தனிநபரால உருவாக்கி இருக்க முடியுமா? எந்த கட்சியுமே சரிங்க, எந்த கட்சி எந்த இயக்கம் எதுவுமே ஒரு தனிநபரால உருவாக்கி ஒரு தனிநபரால மட்டுமே வளர்த்தெடுக்கப்பட்டு அது காலம் கடந்து நிலைச்சு நிக்கவே நிக்காது. எப்பவுமே ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு புரட்சி ஒரு கட்சியோட உருவாக்கத்துக்கு, ஒரு இயக்கத்தோட உருவாக்கத்துக்கு காரணமா இருக்கும். அப்படி உருவாக்கும் போது ஒரு கொள்கையில ஒரு புள்ளியில ஒன்றிணைஞ்ச பலர் ஒரு புள்ளியில ஒன்றிணைஞ்சு ஒரு இயக்கத்தை உருவாக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அப்போ எல்லாருக்கும் தகுந்த மாதிரியான ஒரு ஒரு விதிமுறையை அதுக்கு வகுப்பாங்க. அதன்படிதான் கட்சி எல்லா மாவட்டத்திலிருந்தும் எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டு கட்சி வளர்த்தெடுக்கப்படும். இப்ப இவரு தான் மட்டும்தான் கட்சியை உருவாக்கின ஏன் கட்சி அப்படின்னு சொல்றதே மிகப்பெரிய அயோக்கியத்தனம், சர்வாதிகாரத்தனம். ஒரு கட்சி ஒரு தனிநபரால உருவாக்கப்படாது. எல்லாரும் சேர்ந்து உருவாக்கின கட்சியை, பலர் உழைப்பால விளைந்த ஒரு கட்சியை தன்னது அப்படின்னு எல்லாரையும் விரட்டி அடிச்சுட்டு கபலீகரம் பண்ண ஒருத்தர் வந்து இங்க தன் மகனா, தன் மே தன் பேரனா, தன் மகளுக்கும் மகனுக்கும் சரிபாதி சொத்தா மாத்திய சொத்தா இந்த கட்சியை மாத்திட்டு சர்வாதிகார தண்ணி சர்வாதிகாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அப்படி இப்படி ஒரு சர்வாதிகாரத்தனத்துல ஒரு கட்சி அனைவருக்குமான கட்சியா பயணிக்கவே முடியாது. ஒரு கட்சிங்கிறது பலதரப்பட்ட நிர்வாகிகள் வந்து ஒரு குழுவா இருக்கணும். ஒரு முடிவு எல்லா நிர்வாகிகளையும் கலந்தாச கலந்தாலோசிக்கப்பட்டு ஒரு பெரும்பான்மையின் அடிப்படையில அந்த முடிவு வந்து எடுக்கப்படணும். எல்லாரும் எதுக்கு சரி, எதை ஒத்துக்கிறாங்க, அப்படி எதை ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒரு முடிவு எடுக்கப்படணும். தானும் தன் மகனும் ஒரு முடிவு எடுத்துட்டா அதுவே கட்சியோட விதிமுறையாகவும் அரசியல் சாசனமாகவும், இதுவே சட்டம், இதுவே என் கட்டளை, கட்டளையே சாசனம் அப்படின்னு ரெண்டு பேர் மட்டுமே சர்வாதிகாரத்தனமா இந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. முதல்ல கட்சியில ஒரு ஜனநாயகத்தன்மை இல்லை, அனைவருக்குமான ஒரு பிரதிநிதித்துவம் கிடையாது, எல்லாரும் கலந்தாலோசிச்சு எந்த முடிவும் எடுக்கிறது கிடையாது. இவங்க எடுக்கிறதே கூட்டணி முடிவு, இவங்க எடுக்கிறதே கட்சி வளர்ச்சி, இவங்க எடுக்கிறதே கிளை நிர்வாகம் அப்படின்னு எல்லாத்துலயும் இவங்க சொல்றது மட்டும்தான் சர்வாதிகாரத்தனமா பின்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ சர்வாதிகாரியான ஒரு நபரோட கட்டுப்பாட்டிலேயோ அவரோட வழிகாட்டுதலையோ கட்சி க சரியா நடக்காது.
அன்புமணி ராமதாஸ் எடுத்துக்கிட்டா அன்புமணி ராமதாஸும் பெரிய ஜனநாயகவாதியா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அவர் ராமதாஸ் அவர்களை மிஞ்சின அளவுக்கு சர்வாதிகாரி தான். கட்சியோட கட்டமைப்பை மதிக்காதவர், கட்சியோட ஒருங்கிணைந்த முடிவுக்கு மதிப்பு மதிப்பளிக்காதவர், தலைமைய இல்ல நிறுவனர்னு சொல்ல தன்னை அறிவிச்சுக்கிட்ட ராமதாஸ் அவர்களை பொது வெளியில விமர்சிக்கக்கூடிய, பொது வெளியிலேயே கட்சியோட முரண்பாடுகளை மக்கள் மத்தியிலேயே வெளிப்படையா காட்டிக்கக்கூடிய ஒரு நபரா, ஒரு முதிர்ச்சியற்ற நபரா தான் அன்புமணி ராமதாஸ் இருக்காரு. அது கடந்த தேர்தலில் பிரச்சாரம் பண்ணது கூட்டணி முடிவிலிருந்தே நம்ம வெளிப்படையா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மேடையில ரொம்ப வெளிப்படையா பட்ட வெட்ட வெளிச்சமா மாறி இருக்கு. இப்படி பாமக இளைஞர்கள் வந்து யார் பக்கம் இருக்கிறது அப்படின்னா ரெண்டு பேருமே சர்வாதிகாரிகள் தான். ரெண்டு பேரும் சர்வாதிகாரிகள், ரெண்டு பேருமே ஜனநாயகத்தன்மை இல்லாதவர்கள், ரெண்டு பேருமே ஜாதி அரசியலை பண்றாங்க, மக்களுக்கான அரசியலை யாரும் பண்ணல, கட்சிக்குள்ள ஜனநாயகம் இல்லை, இப்படின்னு ரெண்டு பேருக்கிட்டையும் சலிக்காத எல்லா பிரச்சனையும் இருக்கு. மக்களுக்கான எந்த நன்மையும் இல்லை. அப்போ கட்சி அப்படிங்கிறது இந்த ரெண்டு பேரை தாண்டி தொண்டர்கள்கிட்ட போச்சனா ஒருவேளை அது நடந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து உயிர் பெறும், இளைஞர்கள்கிட்ட போகும். ஒரு நாள் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நல்ல நிலைமையில போய் நிற்கும், மக்களுக்கான அரசியலை பேசும். ஆனா அப்படி இல்லை அப்படின்னா அது ராமதாஸ் அவர்களோட சொத்தா இருந்து ரெண்டு பேருக்கும் பங்கு போட்டு அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்களோட முழு கட்டுப்பாட்டுல அவர் அவரோட சொத்தா மாறி அவர் அவரோட மூணு மகள்களுக்கும் பிரிச்சு கொடுப்பார். அதே போல அந்த மூணு மகள்களும் அவங்களுக்கு எல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டு அப்படி தொடர்ந்துகிட்டே இருக்கும். கட்சி தொண்டர்கள் கிட்ட வரணும், கட்சி ரெண்டு பேரோட தலைமையிலிருந்து கட்சி விடுபடணும். இதுதான் அந்த கட்சிக்கும் கட்சியோட எதிர்காலத்துக்கும் சிறந்ததா இருக்கும். இதுல இந்த இந்த பிரச்சனையில அவங்க வெளிப்படையா மேடையில இதெல்லாம் பேசிக்கிட்டதுல ஒரே ஒரு நன்மை நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில முந்தைய தலைமுறை பாட்டாளி மக்கள் கட்சியோட உண்மை முகத்தை, ராமதாஸ் அவர்களோட உண்மை முகத்தை, அன்புமணியோட உண்மை முகத்தை எல்லாம் நன்கு உணர்ந்ததுனால தெரிஞ்சதுனால கட்சியை விட்டு வெளியேறி, கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாட்டில இருந்து வெளியேறி இன்னைக்கு அந்த எந்த ஜாதிக்காக நாங்க கட்சி நடத்துறோம்னு பெருமையா பீத்திக்கிறாங்களோ அந்த சாதி மக்களே அவங்கள தோற்கடிச்சு ஒரு மூலையில உட்கார வச்சிருக்காங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல சில இளைஞர்கள் ஒண்ணு தெரியாம, படிப்பு படிப்பறிவு இல்லாம, தற்குறித்தனமா, வெளி உலக அறிவு இல்லாம, அரசியல் தெளிவில்லாம, இன்னொருத்தர் கட்சியை நம்ம ஜா வாரிசு அரசியல்னு சொல்ற மாதிரி தான் நம்ம கட்சியும் அப்படிங்கறது புரிதல் இல்லாம, ஜாதின்ற ஒரே ஒரு காரணத்தினால ஜாதி வெறியோட அந்த கட்சியை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிற சில அறியாமையில் இருக்கிற இளைஞர்கள் இன்னைக்கு இது ஒரு குடும்ப கட்சி, குடும்பத்துல பதவியை பகிர்ந்துக்கிறதுக்காக மட்டுமே இவங்க பிரச்சனைகள் நடைபெறும், அவங்க மட்டுமே லாபத்தையும் அதிகாரத்தையும் ஆட்சியையும் பகிர்ந்துப்பாங்க அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா புரிஞ்சிக்க ஒரு வாய்ப்பா வேணா இதை எடுத்துக்கலாம். அதில் அந்த அந்த ஒரு நன்மையா வேணா அவங்க வெளிப்படையா பேசிக்கிட்டதை எடுத்துக்கலாமே தவிர இதனால ஒன்றும் நடக்காது, ஒரு விஷயமும் மாறிட போறது கிடையாது. அன்புமணியும் ராமதாசும் இன்னைக்கு சந்திச்சு பேசிக்க போறாங்க. அது குறித்தும் நாம என்ன ஏதுன்னு தகவலை சேகரிச்சுட்டு உங்ககிட்ட பகிர்ந்துப்போம். எதுவும் நடக்காதுங்க. அடுத்து அன்புமணி சொல்றதுதான் இறுதி முடிவு, அன்புமணி எடுக்கிறதா இறுதி முடிவு அப்படிங்கிறதா போய் முடியும். ஏன்னா முழுக்க முழுக்க அன்புமணி கட்டுப்பாட்டுல தான் கட்சி இருக்கு. அதுதான் நடந்தாகணும். அதை தாண்டி அன்புமணியை பகச்சுக்கிட்டும் முகுந்தனால கட்சியில பயணிக்க முடியாது, சர்வை பண்ண முடியாது, அப்படி சாத்தியம் இல்லை. ராமதாஸ் அவர்களும் வேற வழியே இல்லை, அன்புமணி பேச்சைத்தான் கேட்டு ஆகணும். அந்த நிலைமையில தான் அன்புமணி ஆதிக்கம் செலுத்துற நபராத்தான் வெளியில ஐயா ஐயான்லாம் உள்ளுக்குள்ள ஏய் கோயந்தாச்சாமியே கதவை தரையா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு க கற்பனையா தான் நீங்க அதை பார்க்க முடியும். அந்த அவங்கள அவங்கள அப்படித்தான் நீங்க நினைச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு அரசியல் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இருக்கு. இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த தொடர்ந்து களமாடுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?